ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Saai Rao Numerology channel viewers அனைவருக்கும் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இனிமேல் உங்கள் சேனலில் உங்களுக்காக சில நல்ல பலன்களையும் நல்ல தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு நம்ம புதுசாக துவக்கியிருக்கோம், இந்த முயற்சியை துவக்கியிருக்கோம். உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லேட்டாக சொன்னாலும் லேட்டஸ்ட்டாக சொன்னேன். மே 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை நமது Saai Rao Numerology சேனல் நேயர்களுக்காக இப்போ வழங்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது 2024வது வருடம் மே மாதம் 1ஆம் தேதி காலை 10:31 நடக்க போகிறது. அதாவது குரோதி வருடம் பிறந்த உடனே வரக்கூடிய முதல் பெயர்ச்சி. இந்த வருஷத்தில் வேறு எந்த கிரகங்களின் பெரிய பெயர்ச்சியும் கிடையாது. சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ கிடையாது. குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த குரோதி வருடத்தில் இருக்குது. அடுத்த வருஷம் மறுபடியும் குரோதி வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற பயிற்சிகள்லாம் வரும். ஸோ இந்த வருடத்தில் இந்த 2024 வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த குரு பெயர்ச்சி எங்கே இருக்காரு, எங்கே போக போகிறாரு, எத்தனை நாள் இருக்க போகிறாருங்கிறத பார்க்க போகிறோம். மே 1ஆம் தேதி 2024வது வருஷம் காலை 10:32 31 வினாடி 31 நிமிஷம் 36 வினாடி, அதை 32 நிமிஷம்னு எடுத்துக்கலாம். ஸோ 10:32 AMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில் அவர் எத்தனை நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2025வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி ராத்திரி 7:59 வரைக்கும் இங்கே இருக்க போகிறாரு ரிஷப ராசியில். இந்த ரிஷப ராசியில் அவருக்கு வந்து மறைவு ஸ்தானம், அதாவது மறைவு ஸ்தானம் எதிரியோடைய வீட்டுக்கு போகிறாரு. அதனால் இந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது, அவருடைய பார்வை பலம் மட்டும்தான் இருக்கும். இந்த ஸ்தான பலம் இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, ஸ்தான பலம் இருந்ததுன்னா அந்த இடத்த கெடுத்துட்டு மற்ற இடத்த பார்க்குற இடத்த வளப்படுத்துவார். இப்போ ஸ்தான பலம் இல்லாததுனால அந்த இடத்த ரொம்ப கெடுக்க மாட்டார், அதாவது நெகட்டிவ் பலன்கள் இருக்காது. குரு பார்வை அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த 2024 குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் பல ராசிகளுக்கும் இருக்கிற 12 ராசிகளில் ஒரு 75 to 80% ராசிகளுக்கு நற்பலன்களைத்தான் வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். இவருடைய பார்வை பலம் 5ஆம் வீட்டுக்கும், இவர் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மே 3ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடந்த ஒரு 2 நாள்லேயே மே 3ஆம் தேதி அன்னியிலேருந்து குரு அஸ்தமன பலனை அடைகிறார். அஸ்தமனம்னா அவருக்கு வந்து நம்ம பூமியிலேருந்து அவருடைய பார்வை வந்து நமக்கு கிடைக்காது.
மே 3ஆம் தேதியிலேருந்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு குரு பகவான் அஸ்தமனம் அடைவதன் மூலமாக பல ராசிகளுக்கு மேன்மையை தருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்தந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நடுவில் செப்டம்பர் 8ஆம் தேதி, செப்டம்பர் 8 2024 முதல் பிப்ரவரி 4 2025 வரை குரு வக்ரகதியில் அடைய போகிறாரு. வக்ரகதியில் ட்ராவல் பண்ண போகிறாரு. ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த குரு பெயர்ச்சியினால் பாதகமான பலன்கள் யாராவது ஏதாவது ராசிக்கு இருந்தால் கூட இந்த வக்கர காலத்தில் நற்பலன்களை கொடுப்பார். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் இந்த வக்கர காலத்தில் சற்று சங்கடமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கும் சேர்த்து ரெஃபர் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருந்தால் இப்போது இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும், செப்டம்பர் 8 முதல் பிப்ரவரி 4 வரைக்கும் குரு வக்கர காலத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்களையும், நேர்கதியில் இருக்கக்கூடிய காலத்தில் சற்று சங்கடமான பலன்களையும் கொடுப்பார். ஸோ இதை வந்து நம்மளுடைய ஜாதகத்தையும் ரெஃபர் பண்ணி தான் பார்க்கணுமே தவிர பொதுவான பலன் வேணால் இதை எடுத்துக்கலாம். இந்த குரு பயிற்சியில் பொதுவான ஒரு பரிகாரத்தை நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட ராசிக்கு என்னங்கிறத அப்போதைக்கு பார்த்துக்கலாம். பொதுவான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மகான்கள் தரிசனம் செய்வது, அதாவது மகான்கள்னா சித்த புருஷர்களை தரிசனம் செய்வது, அல்லது சன்னியாசிகளை தரிசனம் செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை வாங்குவது, அல்லது குருமார்களை தரிசித்து ஆசீர்வாதம் வாங்குவது, குரு ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது, பழனி இந்த மாதிரி இடங்களுக்கு, தென்குடித்திட்டை இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வருவது மேன்மையை ஏற்படுத்தும். இதை தவிர முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குரு பகவான் அப்படின்னு சொன்னாலே தட்சிணாமூர்த்தி தான். அவர் யாருன்னு கேட்டால் சிவனுடைய ஒரு அம்சம். அதனால் எல்லா சிவபெருமானையும் எல்லா கோயிலில் எந்த இடத்துலலாம் சிவபெருமான் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த சிவபெருமானை வணங்கினாலே குரு பகவானை வணங்கின பேரு கிடைக்கும். அதே சமயம் முருகனையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு குரு அருள் கிடைக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி. மேஷராசி நண்பர்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு. அதனால் குடும்பத்தில் புதிய உறவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் புதிய புதிய குடும்பம் அமையறதுக்குண்டான யோகம் ஏற்படுறதுனால குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. இரண்டாம் இடத்திலிருந்து குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு உங்கள் உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் மறையறதுக்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, சுய தொழில் செய்பவர்களுக்கும் சரி, கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் எதனால் அதிகரிக்கிறது அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்புக்கு, குழந்தைகளின் திருமண செலவுகள் போன்ற விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுனால அதுக்காக நீங்கள் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதே சமயம் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் உங்களிடம் கொண்டு வந்து பணத்தை கொட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. குரு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கார். விரையாதிபதி இரண்டாம் இடத்திற்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சதுனால நிறையா திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஒரு கேள்வி வரும், உடனே கேள்வி வரும், சார் போன வருஷம் குழந்தை பிறந்து எப்படி சார் இந்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸு அப்படின்ட்டு. போன வருஷம் குழந்தை பிறந்தவாளுக்கு மட்டும் இல்லைங்க, போன வருஷம் குழந்தைகளுக்கு நல்லா படிச்சிருப்பாங்க, அந்த குழந்தைகளுக்காக மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரையாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து அயல்நாடுகளுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் அயல்நாடுகளுக்கு சென்று கடல் கடந்து சென்று வேலை செய்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய தரம் உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்றதுக்கு உண்டான நேரம். இந்த ஸ்டேட்டஸ் உயர்றதுனால உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும், மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். இந்த வருஷ கடைசிக்கு மேலே தான் அவர் விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகத்தையும் சனி பகவான் ஏற்படுத்துறதுனால இந்த வருடம் உங்களுக்கு அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கு. இந்த ராசியில பிறந்த விவசாய நண்பர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பும் அந்த வளர்ச்சியின் காரணமாக தனலாபம் அதிகரிக்கின்ற வாய்ப்பும் ஏற்படும். இரண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் குரு போயிருக்காரு. அவர் எதிரியோட வீட்டுக்கு போயிருக்கிறதுனால அவருக்கு உங்களுக்கு செலவுகளை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருடம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் அந்த பணத்தின் மூலமாக கடனை அடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் கடன் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கு, கார் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஃபாரின் ட்ராவல் போகிறதுக்கெல்லாம் கடன் வாங்குவீங்க. இன்னொரு பக்கம் அதை சந்தோஷமாக செலவு பண்ணுறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. 6, 8 மற்றும் 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த மேஷராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி வளர்ச்சியை தந்து பதவி உயர்வை கொடுக்கின்ற காரணத்தினால பெரிய மனிதர்களின் சந்திப்பும் நிகழ்ந்து அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற காரணத்தினால முருகப்பெருமானை வணங்குங்கள், சுவாமிமலை முருகனை வணங்குங்கள். உங்களுக்கு அமோகமான பதவி உயர்வை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல உபதேசத்தையும் அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த குரோதி வருடத்தில் ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கும் நம் நேயர்கள், Saai Rao Numerology நேயர்களுக்கு கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு விமோசனம் அடைந்து சந்தோஷம் ஏற்பட்டு மன நிம்மதி, ஆரோக்கிய முன்னேற்றம், பண வருமானம், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருதல் போன்ற அனைத்து யோகங்களும் உங்கள் அனைவருக்கும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த குரு பகவானின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.